Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. எல்லாருமே கேட்டிருந்தீங்க வியூஸ் எப்படிக்கா அதிகமாக கொண்டு வரது அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டான முறையில் நீங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணணும். அதுக்கான 3 டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய டைட்டிலை நீங்கள் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல போய் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். ஒய்டி ஸ்டுடியோ எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஸோ ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே வந்து அனலிட்டிக்ஸ் இருக்கும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா ரிசர்ச்சை கொடுத்தோடனே இந்த மாதிரி சர்ச் பண்ணுற சிம்பிள் வரும். இதில் நீங்கள் என்ன வீடியோ போட போகிறீங்களோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை டைப் பண்ணுங்கள். அப்படியே இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு மீன் குழம்பு வைக்க போகிறேன், ஃபிஷ் கறின்னு டைப் பண்ணுறேன். ஸோ ஃபிஷ் கறியில் எது டாப்பில் இருக்கோ அந்த வீடியோ வந்து ஓப்பன் ஆகும். ஒன்ஸ் அகைன் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன், ஒய்டி ஸ்டுடியோவில் மட்டும்தான் இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி நீங்கள் பண்ணணும். யூடியூப்குள்ளே போய் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒய்டி ஸ்டுடியோவில் இப்போ இந்த மாதிரி டைப் பண்ண உடனே ஃபிஷ் கறியில் 1.8 மில்லியன்ஸ் போயிருக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த வீடியோ தான் டாப்பில் இருக்குது. ஸோ அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன பாயிண்டில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஏதோ ஒரு விஷயம் அவங்க வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, அதனால தான் ரீச் ஆயிருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிச்சி உங்கள் வீடியோவில் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆடியன்ஸ் டைமில் மட்டும்தான் வீடியோ அப்லோட் பண்ணணும். காலிலேருந்து நினச்ச டைமெல்லாம் நீங்கள் வந்து வீடியோஸ் போடவே கூடாது. அப்படி போட்டிங்கன்னா எனர்ஜி வேஸ்ட்டு, வீடியோவும் வேஸ்ட்டுன்ற மாதிரி வியூஸ் வந்து ட்ராப் ஆகிடும். ஸோ கீழே அதே மாதிரி அனலிட்டிக்ஸ் தொட்டுட்டு மேலே ஆடியன்ஸ் இருக்கும், அதை தொட்டிங்கன்னா இந்த மாதிரி கட்ட கட்டமாக வரும், டைமிங் காட்டும். இதில் வந்து நல்லா டார்க் வைலட் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட ஆடியன்ஸ் டைம். ஸோ ஆடியன்ஸ் டைமில் வீடியோ மறக்காமல் போடுங்க, கண்டிப்பாக வியூஸ் வரும். தேர்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்டர்ஸ்டாண்டிங் ஃபார்மேட்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கீழே அனலிட்டிக்ஸ் தொட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடியன்ஸ் தொட்டுட்டு அப்படியே கீழே தள்ளிக்கிட்டே வரணும். நல்லா லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி formats your viewers watch on யூடியூப்னு இருக்கும். ஸோ இது என்னென்னா வியூஸாக, ஷார்ட்ஸாக, லைவ் எது அதிகமாக உங்கள் ஆடியன்ஸ் வந்து வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்றத காட்டும். அதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணுங்கள். அதை வச்சு மற்றதை நம்ம சூப்பராக வியூஸ் கொண்டு வந்துடலாம். எனக்கு லைவ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நான் லைவ் அதிகமாக போட்டு ஷார்ட்ஸையும் வீடியோவும் கொண்டு வருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.